வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸில் ஒரு ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏன்னு சொன்னால் நம்ம நிறைய வீடியோ போட்டிருந்தோம். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, நிறைய லைக் பண்ணீங்க, நிறைய வண்டியை சோல்ட் அவுட் பண்ணிட்டேன். ஏன்னு சொன்னால் நம்ம புது ஷாப்புக்கு இந்த மாதம் போக போகிறோம். அது எல்லாருக்கும் நான் தெரிவிப்பேன், எல்லாரும் வரணும். நம்ம புது ஷாப்பு ஓப்பனிங்க்கு உங்களுடைய கண்டிப்பாக ஆதரவு இருக்கணும், உங்களுடைய சப்போர்ட் இருக்கணும், என்னுடைய அருளும் இருக்கணும். அந்த வகையில் இன்னைக்கு கஸ்டமர்கிட்ட பேசி பார்க்கிங் சைடு விட்டுருக்காங்க. விலையை ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்க போறாங்க. ஏன்னா நாங்கள் அடுத்த ஷாப்புக்கு போக போகிறோம். அந்த வீடியோ நான் மென்ஷன் பண்ணுறோம் பாருங்க. அந்த கஸ்டமர் பேசுனால நம்ம ரேட்டை ரொம்ப குறைச்சி ஒரு ஆஃபர் ரேஞ்சே கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டு இன்னைக்கு நாங்கள் ஒரு முடிவு எடுத்து ட்ரிபிள் கார்ஸ் மூலியமா ரேட்டை உடச்சி கொடுக்க போறோம், கம்மியாக கொடுக்க போறோம். ஏன்னா வண்டி ஒரு 10 வண்டி தான் இருக்கு. அந்த 10 வண்டி முடிச்சுட்டு வைங்களேன், நம்ம புதுசாக போகும்போது எல்லாமே புது பிராண்டா புது வண்டிகளை நிறைய இறக்கி விடுவோம், நல்ல வண்டி கொடுப்போம். அந்த வேலை பாருங்க. 2010 i20 2,30,000 ரூபா சொன்னேன். 2010 வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, இன்ஜின் குவாலிட்டியா இருக்கு, ரிவர்ஸ் கேமரா, ஆண்ட்ராய்டு செட்லாம் மாட்டிருக்காங்க. வண்டி அட்டகாசம் இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே புது டயர் தான் போட்டிருக்காங்க. டயர் எல்லாமே ஒரு 80-90% இருக்குது. பாடி லைனு ஸ்கிராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாதுங்க, சுத்தமா இருக்கு. நம்ம ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்றதுதான் வண்டி எப்படியுமே உண்மையா இருக்கும். ஏன்னு சொன்னா வண்டி வந்து தரமா கொடுத்துட்டு இருக்கோம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த வண்டி நம்ம இப்போ ஃபிக்ஸடாக பண்றது 2,10,000 கோட் போட்டுருக்கேன். ஃபிக்ஸட் பிரைஸ் தான். வண்டி 2010, நம்பர் ஆஃப் ஓனர் 3, 1 லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், i20 sports. மார்க்கெட்டில் பாருங்க, எங்கேயுமே கிடைக்காது. ஒரு தெளிவான வண்டி. பாடி சுத்தி காட்டுங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி தரமா இருக்குங்க. கஸ்டமர்கிட்ட பேசி எல்லாமே ரேட்டை வந்து நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் ஒரு முடிவு எடுத்துருக்கோம். என்ன சொன்னால் புதுசாக போகிறோம் இந்த மாதம். அந்த வீடியோ மென்ஷன் பண்ணுறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வண்டி உங்களுக்கு எடுக்க போகிறோம். நிறைய ஸ்போர்ட்ஸ் வண்டி, நிறைய லக்ஸரியான வண்டி, நிறைய லோ பிரைஸ் வண்டி. ஏழை மக்களுக்கு எல்லாரும் வண்டி ஓட்டணும். அந்த வகையில் ரேட்டை ரொம்ப குறைச்சி கொடுக்க போறேன். பெஸ்ட்டான வண்டி கொடுக்க போறேன். மெக்கானிக்கோட வாங்க, செக் பண்ணி எடுங்க. நல்ல வண்டியாக இருந்தால் மட்டும் நம்ம எடுத்துட்டு போங்க. தரத்தில் நம்பர் 1 இருப்பாங்க ட்ரிபிள் கார்ஸில். சொல்றதா உண்மையா இருக்கும். வண்டி தரமான வண்டி கொடுக்குறேன். இந்த 2010 நம்பர் ஆஃப் ஓனர் 3 i20 petrol ஸ்போர்ட்ஸுக்கு நம்ம கோட் பண்றது 2,10,000 ரூபா ப்ளஸ் ஆஃபீஸ் கமிஷனுங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ். ஓனர்கிட்ட பேசி ரேட்டை குறைச்சி வச்சிருக்கேன். இப்போதான் வண்டி எடுத்து ரிவர்ஸ் கேமரா, ஆண்ட்ராய்டு செட் எல்லாம் மாட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப லக்ஸரியா இருக்கும், நேரில் பாருங்க. அடுத்த வண்டிங்க 2017 i10, sorry 2017 Hyundai Eon. Power window வந்துடும், AC, central lock, remote key எல்லாமே ஒன்று வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 70-80% இருக்குது. ஒரு சின்ன அட்ரஸ் இருக்குது. ஒரு ப்ளூ கலர், ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி. வண்டி ரொம்ப தரமா இருக்கு. நீங்க மார்க்கெட்ல 3.25 ரூபா, 3,000 வித்துட்டு இருக்காங்க. 2017 நம்பர் ஆஃப் ஓனர் 2, 55,000 kilometre service record. வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. இன்ஜின் ஆயில் முதல் கூட மாற்றி வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இந்த வண்டி கோட் பண்றது வெறும் 2,70,000 கோட் பண்றேன்.
சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணுங்க. வண்டி தரமா இருக்கும். மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணி எடுங்க. ஏன்னு சொன்னா உங்க காசு வீணா போயிடக்கூடாது. வண்டி எடுக்கும் போது 1க்கு 5 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. உங்க மன திருப்தியா இருந்தா வண்டி எடுத்து போங்க. நல்ல வண்டி மட்டும் நம்ம கொடுக்குறோம், நம்பிக்கையோட கொடுக்குறோம். வாங்க, நேரில் பாருங்க. உங்க திருப்தியோட வந்து ஓட்டி பாருங்க, மெக்கானிக் செக் பண்ணுங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்றது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ரெண்டு ஓனர், ஹுண்டாய் இயான், வெறும் 2,70,000 கோட் பண்றோம். அந்த வண்டி நேரில் பாருங்க. பார்க்கக்கூடிய வண்டிங்க ஒரு சூப்பரான வண்டி, ஒரு பிராண்ட் நியூ ஒரு i20 sports petrol single owner, 9,000 kilometre service record, ஒரு தூத்துக்குடி அட்ரஸ் லோக்கல் நம்பரு. வண்டி சூப்பராக இருக்கு. Reverse camera, Android set, steering volume control, remote key, central lock எல்லாமே வந்துடும். நாலு பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ், அலாய் வீல் எல்லாமே வந்துடும். வண்டி தரமாக இருக்கும். ஒரு லைட் ப்ளூ கலர்ல வண்டி இருக்கு. Hyundai i20 sports single owner, 9,000 kilometre, 2022 வண்டி மாடலு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டி சுத்தமாக இருக்குது. நம்ம சொல்ற நீங்கள் இருக்கிற எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு லோன் ஆப்ஷன் ஃபுல்லாக கிடைக்கும். ஏன்னா நம்ம ரேட்டு வந்து நம்ம வந்து Consulting பண்ணோம், டைரக்ட் கஸ்டமர்னால நம்ம ரேட்டை குறைச்சி கொடுக்குறோம். ஏன்னு சொன்னால் நம்ம வந்து எடுத்து ஒரு லாபம் வச்சு விற்று அதுக்கு நம்ம ஒரு லாபம் பார்த்து இப்போ டேரெக்டாக எல்லாம் பார்க்கிங் சேல் தான். அதனால வண்டி தரமாக இருக்குது. டேரெக்டாக கஸ்டமரே நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் 6,70,000 ரூபாங்க. 2022 சிங்கிள் ஓனரு. இன்னைக்கு வண்டி புது வண்டி 10.5 லட்ச ரூபா வருது. வண்டி ரொம்ப தரமாக இருக்குது. 9,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுறது 6,70,000 ரூபா. இந்த வண்டிக்கு ஃபுல் லோனே உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இருந்தால், சிபில் நல்லா இருந்தால் வாங்க, நேரில் பாருங்க. ஒரு மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. நம்ம பார்க்கக்கூடிய வண்டி 2014 i20 இராங்க. நாலு பவர் விண்டோ போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா, ஆண்ட்ராய்டு செட் வந்துடும். நாலு டயருமே ஒரு 50 டு 60% இருக்குது. பாடி சுத்தமாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு. 78,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. ட்ரிபிள் கார்ஸை பாருங்க. வண்டி கம்மியாக இருக்குது. எல்லா வண்டியும் சோல்ட் அவுட் பண்ணிட்டேன். ஏன்னு சொன்னால் நம்ம புதுசாக போட போகிறோம். அதையும் நம்ம வீடியோ போடுறோம் பாருங்க. எல்லாம் உங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சு, இவனுடைய கிருபை இருந்துச்சு. உண்மை வியாபாரம் பண்ணோம், நல்லபடியாக பண்ணோம், நியாயமான லாபம் பார்த்தோம், ஒரு சின்ன லாபம் பார்த்தோம், நல்லபடியாக கொடுத்தோம். உங்களோட சப்போர்ட்டும் சந்தோஷம் தான் எங்களோட மேன்மை கொண்டு போச்சு. நல்ல வண்டி கொடுக்குறோம். மெக்கானிக்கோட செக் பண்ணி எடுங்க. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். நீங்கள் எல்லா Consulting பாருங்க. உங்க நல்லா எல்லா Consulting உங்க ரூபா ஒன்று நாலு டைம் பாருங்க. உங்க மனசுக்கு எங்கே எங்கிட்டே இருந்தாலும் சரி, யார்கிட்ட சரி, வண்டி நல்லா இருக்கணும், ரேட்டு கம்மியாக இருக்கணும், வண்டி தரமாக இருக்கணும், மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுக்கணும். நல்ல வண்டி தான் கொடுக்குறோம். வந்து வண்டி பாருங்க. 2014, நம்பர் ஆஃப் ஓனர் 3, i20 ஏதாவது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். நீங்கள் 2010 11 சொல்கிற ரேட்டு தான் நீங்கள் 2014 சொல்ல போகிறேன். 75,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இப்போ நம்ம சொல்கிற ரேட்டு எல்லாமே ஃபிக்ஸட் ரேட்டுங்க. கஸ்டமர் வந்து டேரெக்டாக பேசி, நம்ம புது ஷாப்புக்கு போகிறதுனால நம்ம ரேட்டை குறைச்சி கொடுக்குறோம் கஸ்டமருக்காண்டி. வாங்க, இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் 2,75,000 ரூபாங்க. 2,75,000 ரூபா. வண்டி ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு petrol vehicle, 2014, AC easy, tyre point, engine எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க மார்க்கெட்டில் 2012 உள்ள ரேட்டு தான் 2014 சொல்லியிருக்கேன். வாங்க, இதோ ஒரு சின்ன ரேட் பண்ண முடிஞ்சா ஒரு 5 ரூபா குறைச்சி நான் வாங்கி தரேன். எல்லாமே டேரக்ட் கஸ்டமர் தான். அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம். கஸ்டமர் டேரக்டாக பேசி வாங்கி தரேன். வண்டி சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்க்கக்கூடிய வண்டிங்க டாடா Safari VX single owner, 1,65,000 kilometre service record, நாலு டயருமே பிராண்ட் புது டயரு, ஏசி ஒர்க்கிங், ஒரு top end model, air bag, ABS, alloy wheel, central lock எல்லாமே வந்துடும். ரெண்டு ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. கிளாஸ் கிளாஸ் எதுவுமே உடஞ்சிருக்காது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. வண்டி ஒரு தரமா இருக்குது. சஸ்பென்ஷன் நல்லா இருக்கு, இன்ஜின் நல்லா இருக்கு, பாடி நல்லா இருக்கு. நம்ம இப்ப சொல்ற வண்டி எந்த ஒண்ணுமே புகை அடிக்காது, ஆயில் தூக்காது. வண்டியில எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது. எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கு. மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணி எடுங்க. ஒண்ணுக்கு 10 கிலோமீட்டர் ஓட்டுங்க. உங்க மன திருப்தியா இருந்தா ரேட்டை பேசி எடுத்துட்டு போங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்றது சிங்கிள் ஓனர் 2014. நீங்க விஎக்ஸ் நீங்க பாருங்க. நீங்க 2013 வச்சுட்டு நீங்க 4000 ரூபா 4000 போட்டு வாங்குறாங்க. 2014 டாப் எண்ட் மாடல், ஒரே ஓனர், 5,15,000 ரூபா ஃபிக்ஸட் பிரைஸ். வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க, மெக்கானிக் செக் பண்ணுங்க. வண்டி சூப்பரா இருக்கு. நம்ம பார்க்க வேண்டிய செவரட் குருசுங்க. 2010, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு top end model, LT Z, LT Z top end model, diesel vehicle. 1,10,000 kilometre வண்டி ஓடுது. டயர் பாயிண்ட் நல்லா இருக்கு. சன்ரூஃப் ஒர்க்கிங் கண்டிஷன், நாலு power window, ABS, air bag, central lock எல்லாமே வண்டி வந்துடும். வண்டி தரமா இருக்கு. வண்டி எடுத்து பசங்க ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு சூப்பரான வண்டி, ஒரு மாடிஃபிகேஷன் பண்றது சூப்பரான வண்டி. ஒரு ஒயிட் கலர்ல வண்டி ரொம்ப தெளிவா இருக்கு. வண்டி சுத்தி காட்டுற பாருங்க. நம்மளோட வண்டி இல்லைங்க, வண்டி எல்லா வண்டியுமே சோல்ட் அவுட் பண்ணிட்டேன். நிறைய வண்டி போட்டேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டேன். நிறைய வண்டி டாடா டியாகோ போட்டிருந்தேன். அப்புறம் லோ பட்ஜெட்டில் சாண்ட்ரோ, அப்புறம் இண்டிகோ, நிறைய வண்டி கொடுத்துட்டேன். ஃபியட்டு நேற்று மட்டும் எடுத்து நாலு அஞ்சு வண்டி மேலே கொடுத்துருக்கேங்க. ஆனால் வண்டி நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகிட்டு, நல்ல வண்டி மட்டும் கொடுப்போம், நல்ல வண்டி தான் எடுப்போம். நம்ம பேர் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். உங்களோட சப்போர்ட் நீங்கள் பண்ணீங்க, கண்டிப்பாக வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய லோ பட்ஜெட்டில் தரேன். நிறைய டேரெக்டாக கஷ்டப்பட்டு எடுத்து கஷ்டப்பட்டு கஸ்டமர் பேக்கிங் பண்ணுறோம். நமக்கு ஆஃபீஸ் கொடுங்க, ரேட்டு ரொம்ப கம்மியாக தரேங்க, வாங்கிட்டு போங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் 2,80,000 ரூபாங்க. மார்க்கெட்டை செக் பண்ணுங்க. 2010, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு சூப்பரான டீசல் வண்டி, ஒரு லக்ஸரி வண்டி, வெறும் 2,80,000 தரேன். வண்டி நேரில் பாருங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க ரொம்ப டிமாண்டான வண்டி. நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல என்னைக்குமே போட்ட உடனே சோல்ட் ஆயிரும். நம்மள்ட்ட செவன் சீட்டு நிக்காதுங்க. பாருங்க, செவன் சீட் நிறைய கொடுத்தேன், சைலோ கொடுத்தேன் நேற்று, நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்கேன், நிறைய லோபேஜ் கொடுத்துட்டு இருக்கேன். கமாண்ட் எல்லாமே கமாண்ட் போடலாம். வண்டி நேரில் பார்க்கணுங்க. வண்டிங்கிறது தரத்தில் நம்பர் ஒன்னா இருக்கணும், பெயிண்டிங் நம்பர் ஒன்னா இருக்கணும், ஒரிஜினல் பெயிண்டா இருக்கணும். வண்டி அடிபா டென்ட் இருக்கக்கூடாது. வண்டியில் எதுவுமே வந்து இன்ஜின் ஒர்க்கு, ஆயில் புகை தூக்குறது கூடாது. கியர் பாக்ஸ் நல்லா இருக்கணும், கிளச்சு நல்லா இருக்கணும், நாலு பவர் விண்டோ ஒர்க்கிங்ல இருக்கணும், சஸ்பென்சரு, அப்புறம் டிரைவ் ஷாஃப்ட் எல்லாமே செக் பண்ணி தாங்க எடுக்கிறேன். 10 வருஷம் கார் கம்பெனி இருந்திருக்கேன். நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்பேன், நல்ல வண்டி மட்டும் தான் நான் எடுப்பேங்க. அதனால நம்பிக்கையாக வரலாம். நம்ம ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த சப்போர்ட்டாக தான் 2 வருஷத்துல இன்னைக்கு நம்ம ஒரு பெரிய லெவலில் பெரிய ஷாப் ஓப்பன் பண்ணிட்டு எதுன்னு சொன்னா, இது நம்ம நேர்மையாக பண்ணோம். என்னுடைய சப்போர்ட் இருந்துச்சு, உங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சு. அதனால நம்ம நல்ல வண்டி தான் கொடுப்போம். வண்டியை பாருங்க, 2010, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ஒரு ஃபோர்டு எண்டவர், சரியான வண்டிங்க. வண்டியை விட்டுறாதீங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு அரசியல் கொடிக்கு போட்டால் வண்டி தோரணையாக இருக்கும். ஒரு பெஸ்ட்டாக கொடுக்க போறேன். 2007 8 உள்ள மார்க்கெட் தான் கொடுக்க போறேன். வண்டிலாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம இப்போ எல்லாமே ஷார்ட் வீடியோ போடுறதுனால உங்களுக்கு எல்லாமே திறந்து காட்ட முடியாது. நீங்கள் தனித்தனியாக வண்டி ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு ஃபோட்டோ, இன்டீரியர் ஃபோட்டோ வந்து எல்லாமே அனுப்பி விட்றேன். பாடி அவுட்லுக்கு, டயர், இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம எடுக்கிற வண்டி எந்த வண்டியுமே புகை அடிக்காது, ஆயில் தூக்காது, எல்லாமே நம்பர் ஒன் குவாலிட்டியாக இருக்கும். செக் பண்ணி செக் பண்ணி துணி மாதிரி எடுப்போம் வண்டியை.
2010, நம்பர் ஆஃப் ஓனர் 3. ஒரு தெளிவான ஃபோர்டு எண்டவர் டீசல் வண்டி. ஒரு எட்டு பேர் உட்காந்து போறதுக்கு ஒரு லக்ஸரியான வண்டி. இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்ல கிடைக்காது. செக் பண்ணுங்க. 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்னங்க. நல்ல வண்டி கொடுக்கணும். அதுதான் நம்ம ட்ரிபிள் கார்ஸ் ஒரு தாரக மந்திரமே. நல்ல வண்டி மட்டும் தான் எடுப்பேன். பார்த்து பார்த்து வண்டி செலவழிச்சு பண்ணி கொடுப்போங்க. இந்த வண்டி கோட் பண்ணுறது 3,90,000 ரூபா. 1,10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி சுத்தமாக இருக்கு. நேரில் வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க. இருக்கிற வண்டி எல்லா வண்டியுமே மெக்கானிக் செக் பண்ணி எடுங்க. மெக்கானிக் தான், மெக்கானிக் செக் பண்ணி எடுங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். காசை போட்டு எடுங்க, அந்த காசு வீணாக போயிடக்கூடாது. செக் பண்ணி எடுங்க. நேரில் பாருங்க, வண்டி சூப்பராக இருக்குங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் போட்டு வந்தீங்க. ஒரு பலேனோ டீசல் வெஹிக்கிள், 2018, சிங்கிள் ஓனருங்க. ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான வண்டி. இந்த வண்டி நீங்கள் ஸ்விஃப்ட் 2018 எடுக்கணும், நீங்கள் 6.5 லட்சம், 6.75 லட்சம் எடுக்க முடியாது. ஸ்விஃப்ட் ஈக்குவலான வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. ஒரு white colour delta variant, middle option வண்டி. நாலு பவர் விண்டோ வந்துடும். அலாய் வீல் தவிர எல்லாமே ஆப்ஷன் இருக்குங்க. Steering volume control, ABS, air bag, remote key எல்லாமே வந்து வந்துடும். ஒரு மிடில் ஆப்ஷன் வண்டி. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்கு. 1,20,000 சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. நம்மள்ட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே சர்வீஸ் ரெக்கார்டு, தரமான வண்டி. ஒரு ஒயிட் கலர் வண்டி பாருங்க. எதுவுமே டென்ட் ஸ்கிராச் எதுவும் பார்க்க முடியாது. இன்னைக்கு இந்த வண்டி ஃபுல் லோனே கிடைக்கும். உங்க சிபில் நல்லா இருந்தால் நீங்கள் ஒன்றுமே கொண்டு வர வேணாம். உங்க ப்ரூஃப் தாங்க, நான் லோன் போட்டு தரேன். சந்தோஷம் வாங்கிட்டு போங்க. மெக்கானிக் செக் பண்ணி எடுங்க. நல்ல வண்டிங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள். நீங்கள் பெட்ரோல் வெஹிக்கிள் நீங்கள் 6,000 ரூபா, 6,000 ரூபா சொல்றாங்க. 2018, சிங்கிள் ஓனர். இந்த வண்டி நம்ம கோட் பண்றது வெறும் 5,65,000 ரூபா கோட் பண்றேன். மார்க்கெட்டில் கிடைக்காது, விட்டுறாதீங்க. இப்போ நான் சொல்றது பூரா ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். ஏன்னு சொன்னால் டைரக்டாக ஓனர்கிட்ட பேசி நம்ம புதுசாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு வண்டியை குறைச்சி கொடுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இந்த வண்டி கோட் பண்றது 5,65,000 ரூபா. உங்களுக்கு ஃபுல் லோனே நான் வாங்கி தரேன். வண்டி சூப்பராக இருக்கு. இன்டீரியர் சரி, அவுட்லுக்கு சரி, எல்லாமே சூப்பராக இருக்கும் வண்டியில. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி சோல்ட் ஆயிட்டுங்க. இந்த வண்டி போட்டோம். இந்த வண்டி சோல்ட் ஆயிட்டு, கஸ்டமர் நாளைக்கு சனி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு வண்டி டெலிவரி கொடுக்குறேன். அதையும் நான் போடுறேன். இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் பாருங்க. வண்டி ஃபுல்லாக ரொம்ப கம்மியாயிடுச்சு. வண்டி கொடுத்துட்டு நான் புது ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணுறேன். அந்த ஷாப்புக்கு நீங்கள் எல்லாரும் வாங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் முன்னேறணும். கண்டிப்பாக நல்ல வண்டி கொடுத்தனால தான் இறைவன் நம்மளை மேலே பண்ணி கொண்டு போயிருக்கான். இதே போல எப்பவும் பண்ணணும். நல்ல வண்டி மட்டும் தான் கொடுக்கணும். காசு பணம் எப்பவும் சம்பாதிக்கலாம், நல்ல பேர் சம்பாதிக்கணும். அந்த ஒரு ரூபா காசை சந்தோஷமா சாப்பிடணும். நம்ம ட்ரிபிள் கார்ஸ் எங்கேருந்து சொன்னால் திருச்செந்தூர் டு, அதாவது தூத்துக்குடி போகிற வழியில ராஜமாணிக்கபுரம், அதாவது ஆறுமுகநேரி சொல்லுங்க. ஆறுமுகநேரி பஸ் ஸ்டாண்ட் ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் வந்து எங்கே வந்தாலும் நம்ம தூத்துக்குடி தாண்டி திருச்செந்தூர் போகும்போது நம்மளுடைய ஷாப்பை நீங்கள் கடந்து போக முடியும். ஒரு தரமான வண்டி கொடுத்துட்டு இருக்கேன், நல்ல பேர் எடுத்துட்டு இருக்கேன். நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்பேன். டாக்குமெண்ட் சரி, எல்லாம் சரி, முன்ன பின்ன இருந்தாலும் கரெக்டாக வந்துடும். இன்னைக்கு ஆர்டிஓ நிறைய ரூல்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி எடுக்கணும், கண்டிப்பாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் புக்கை லாக் பண்ணி வைக்கிறாங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த வண்டி நம்மளுக்கு சொந்தமாயிரும். சந்தோஷமா எந்த வண்டியாக இருந்தாலும் பார்த்து எடுங்க, நல்லபடியாக எடுங்க. நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.